பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீண்டும் ஒரு முறை Vaara Valam உறவுகளை இந்த காணொலியினூடாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். உலகமெல்லாம் எதிர்பார்த்த மிகவும் பரபரப்பாக பிரச்சாரங்கள் முடுக்கிவிடப்பட்டிருந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. சர்வதேசமே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு புதிய ஜனாதிபதி இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆசியாவில் மாத்திரமல்ல, முழு தேசத்துக்கும் ஒரு ஆச்சரியமான விதைப்பாக புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய மக்கள் தீர்ப்பு அமைந்திருப்பதை நாம் திரும்பி பார்க்கலாம். உலக வரலாற்றில் இவ்வாறு புதுமைகள் அல்லது சரித்திரங்கள் அல்லது சாதனைகள் நடைபெறுவது என்பது அரிதாகவே இருக்கிறது. மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை, அதுவும் இரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாகவும் ஒருவர் தேசிய பட்டியலூடாகவும் வைத்துக்கொண்டு 3 லட்சம் வாக்குகளோடு செல்வாக்கு செலுத்திய தேசிய மக்கள் சக்தி கிட்டத்தட்ட 50 லட்சம் வாக்குகளை மேலதிகமாக பெறுகின்ற அளவுக்கு மக்கள் மத்தியிலே நல்ல அபிப்பிராயத்தை பெற்று இன்று இந்த நாட்டை ஆளுகின்ற 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாகவும் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சுதந்திரம் அடைந்த இலங்கையிலே இத்தனை ஆண்டு காலப்பகுதியில் பச்சையோ அல்லது நீலமோ கலப்பில்லாத பின்னணியிலே இருந்து செயற்படாத ஒரு தனித்துவமான ஆட்சி ஒரு ஜனாதிபதி இப்போதுதான் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற உண்மை பலருக்கு தெரியாமலும் தெரிந்தும் இருக்கும். 1982ஆம் ஆண்டு முதலாவது ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக JR Jayewardene அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட போது அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பிற்பாடு 1989ஆம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியாக இரண்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற போது அவரும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக யானை சின்னத்திலேயே தெரிவு செய்யப்பட்டிருந்தார்.
இதற்கு பின்னர் 1994ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற போது பொதுஜன ஐக்கிய முன்னணியிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உட்பட அவர்களுடைய சகோதர கட்சிகளுடன் இணைந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பிற்பாடு 1999ஆம் ஆண்டும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அதே போன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நீல பின்னணியிலேயே தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அவர்கள், 2010ஆம் ஆண்டு மீண்டும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அதே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாகவே நீலத்தின் பின்னணியிலே சகோதர கட்சிகளோடு இணைந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் அதிகமான வாக்கு பின்னணியோடு இன்னும் சில சகோதர கட்சிகளோடு இணைந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 2019ஆம் ஆண்டும் இவ்வாறுதான் கோட்டாபய ராஜபக்ச மொட்டு சின்னத்திலே பொதுஜன பெரமுன சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இங்கும் நீலத்தின் பின்னணியும் ஏனைய கட்சிகளின் பின்னணியும் இருந்தது. ஆக கடந்த 8 ஜனாதிபதிகளும் ஏதோ ஒரு வகையில் ஐக்கிய தேசிய கட்சியையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியையும் மறைமுகமாக சார்ந்தவர்களாகவே பின்னணியை கொண்டவர்களாகவே வந்திருந்தார்கள். முதன்முறையாக இப்போதுதான் எந்த கட்சியையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியையோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சியையோ சாராத ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கின்ற வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கிறோம். 2024ஆம் ஆண்டு நடைபெற்று முடிந்த இந்த 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் 3 பிரதான வேட்பாளர்கள் களத்தில் இருந்தார்கள். ஒருவர் தற்போது வெற்றி பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க, அடுத்தவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, மூன்றாம் அவர் ஜனாதிபதியாக இருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். இந்த மூவரிலும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை தவிர ஏனைய இருவருக்கு பின்னாலும் ஐக்கிய தேசிய கட்சியையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியையும் பொதுஜன பெரமுனவையும் சேர்ந்த பலர் பின்னணியிலே இருந்து செயற்பட்டார்கள். குறித்த சஜித் பிரேமதாசாவையும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களையும் ஏதோ ஒரு வகையில் ஜனாதிபதியாக்கிவிட வேண்டும் என்று. இந்த நாட்டிலே உள்ள மிகப்பெரிய சிறுபான்மை கட்சியின் தலைவர்கள் எல்லாம் இரு அணிகளிலும் பக்கபலமாக இருந்தார்கள், சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும்.
ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு யாருமே இருக்கவில்லை. அவர் மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மாத்திரம்தான் இந்த களத்திலே நின்று இந்த சரித்திரத்தை படைத்திருக்கின்றார் என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கொள்கைகளுக்கு மக்கள் அங்கீகாரம் கிடைக்கும் என்பது, கொள்கைகளுக்கு ஊடாக எதையும் சாதிக்கலாம் என்பது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னணியை திரும்பி பார்க்கின்ற போது நமக்கெல்லாம் புலனாகும். எனவேதான் ஜனநாயக நாட்டிலே எதுவும் நடக்கலாம், மக்கள் விரும்புகின்றவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், மக்கள் விரும்பாதவர்களை தூக்கி எறிவார்கள் என்பதற்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த தெரிவு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. எவ்வாறு 2015ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஜாம்பவானாக, மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு மனிதராக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மக்களால் தோற்கடிக்கப்பட்டு சாதாரண ஒரு அமைச்சராக, பிரதம மந்திரியாக கூட கடமை வகிக்காத ஒரு கட்சியின் செயலாளராக மாத்திரம் இருந்த மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மக்களால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாரோ, அதையும் தாண்டி அவருக்கு பின்னணியில் கூட ஐக்கிய தேசிய கட்சி போன்ற பலமிக்க கட்சிகளின் ஆதரவு இருந்தது. ஏனைய மஹிந்த ராஜபக்சவின் எதிரிகளாக கருதப்படுகின்ற மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்துகின்ற ஜாம்பவான் அரசியல் தலைவர்களுடைய பின்னணி இருந்தது. ஆனால் இப்போது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு பின்னால் எந்த விதமான மிகப்பெரிய அரசியல் தலைவர்களோ அரசியல் கட்சிகளோ பின்னணிகளோ இல்லாத நிலையில் தனி மனிதனாக நின்று கொள்கைகளை மாத்திரம் சொல்லி மக்கள் மனதை வென்றிருக்கின்ற ஒரு ஜனாதிபதியாக முதன்முறையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே இது இந்த நாட்டுக்கு கிடைச்ச பெருமை மாத்திரமல்ல, முழு சர்வதேசத்துக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு சாதனை பார்வையாக மாறியிருக்கிறது. அந்த வகையிலே நாமும் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய இந்த வருகையை, அவர்களுடைய இந்த ஜனாதிபதி தெரிவை பின்னோக்கி பார்க்கின்ற போது மக்கள் மனதை வெல்லுகின்றவர்கள்தான், மக்களோடு இருப்பவர்கள்தான், மக்களை சார்ந்து போகின்றவர்கள்தான் மக்களால் தலைவர்களாகிறார்கள் என்கின்ற அந்த நல்ல பதிவு நிரூபணமாக இருக்கிறது. உண்மையிலேயே நீங்கள் எங்களுடைய காணொளிகளை திருப்பி பார்க்கின்ற போது, திரும்பி பார்க்கின்ற போது, மீண்டும் பார்வையிடுகின்ற போது தெரியும், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற எதிர்ப்புகூறல்களை நாங்கள் பல காணொளிகளிலே சொல்லியிருக்கிறோம். சுமார் 15 நாட்களுக்கு முன்பு ஒரு முகநூல் பதிவிலும் 1 கோடி வாக்குகளை நோக்கி நகர்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கா என்கின்ற பதிவை விட்டிருந்தோம். பல விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருந்தது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியினுடைய முக்கியஸ்தர் சுனில் ஹந்துனத்தி அவர்கள் பேசியிருந்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவு செய்யப்படுகிறார், ஜனாதிபதி சத்திய பிரமாணம் செய்வதற்கான இடங்களையும் நிகழ்வுகளையும் நாங்கள் தயார்படுத்துகிறோம், பாரிய செலவுகள் இல்லாமல் மிக எளிமையான முறையிலே ஜனாதிபதி சத்திய பிரமாணம் செய்து கொள்வார், அதிலே கிடைக்கின்ற அதற்கு செலவழிக்கப்படுகின்ற நிதியை எடுத்து மக்களுக்கு நாங்கள் செலவு செய்வோம் என்கின்ற அந்த தகவலையும் நாங்கள் காணொலி ஊடாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் என்கின்ற செய்தியையும் சொல்லியிருந்தோம். அதே நேரம் தேர்தல் நடைபெறுகின்ற அன்று எங்களுடைய காணொளிகளை அல்லது முகநூல் பக்கத்தை புரட்டுகின்ற போது தெரியும், அன்றைய தினம் வாக்களித்து விட்டு முக்கியஸ்தர்கள் வருகின்ற போது முதலாவதாக அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அந்த புகைப்படத்தை நாங்கள் முன்னிலைப்படுத்தி இருந்தோம். இவைகளெல்லாம் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற நம்பகத்தன்மையை வெளிப்படையாக நாங்கள் வெளிப்படுத்தியிருந்த விஷயம். ஆக அதற்கு முற்பட்ட காணொளிகள் பலவற்றிலும் தென்பகுதியில் அதிகமான வாக்குகளை அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பெறுவார் என்கின்ற தகவலை தொடர்ந்தேர்ச்சியாக சொல்லி வந்தோம். வடக்கு கிழக்கில் கணிசமான வாக்கு அவருக்கு கிடைக்காது. வடக்கு கிழக்கிலே ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவுமே அதிகமான வாக்குகளை வடகிழக்கு மலையகத்திலே பெற்றுக் கொள்வார்கள் என்கின்ற தகவலையும் சொல்லியிருந்தோம். ஆனால் அதே போன்று தென்பகுதியிலே 15 மாவட்டங்களை தனது ஆளுகைக்குள் எடுக்கின்ற அளவுக்கு 2019 எவ்வாறு கோட்டாபய ராஜபக்ச அந்த மாவட்டங்களை எல்லாம் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தாரோ அதே போன்று இப்போது அனுரகுமார திசாநாயக் அவர்களும் அத்தனை மாவட்டங்களிலும் வெற்றி வாகை சூடியிருக்கிறார் என்றால், ஐக்கிய தேசிய கட்சியிடம் காலங்காலமாக இருந்து வந்த கொழும்பு மாவட்டம் கூட இன்று அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் மக்கள் மனதை அவர் வென்றிருக்கிறார். இவ்வாறான இளையவர்கள் அவர் பல இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய நியமனத்திலே பல சரித்திரங்கள் அல்லது சாதனைகள் இருக்கின்றன.
இலங்கையிலே தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகளுள் மிகவும் வயது குறைந்த முதலாவது ஜனாதிபதி. இலங்கையிலே தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகளுள் பிரதமராக கூட பதவி வகிக்காத ஜனாதிபதிகளுள் இவர் மூன்றாவதாக பிரதமர் இல்லாம ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கிறார். இதற்கு முன்னர் மைத்திரிபால சிறிசேனவும் கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் பிரதமராக பதவி வகிக்காத நிலையில் ஜனாதிபதியாக நேரடியாக தெரிவு செய்யப்பட்டவர்கள். அதே நேரம் அதிகளவிலான பாராளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை, பிரதி அமைச்சர்களை, ராஜாங்க அமைச்சர்களை பின்னால் வைத்துக் கொண்டு பின்னணியிலே இருந்து வெல்லாமல் தனித்துவமாக மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு வெற்றி வாகை சூடியிருக்கின்ற ஜனாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ஆகவே மக்கள் மனதை வெல்லுகின்ற, மக்களை நேசிக்கின்ற, மக்களோடு தங்களை பின்னி பிணைத்துக் கொள்கின்றவர்கள் தான் மக்கள் தலைவர்களாக வர முடியும் என்கின்ற அந்த சிந்தனை போக்குக்கு நல்ல உதாரணமாக அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய நியமனம் தேசிய மக்கள் சக்தியினுடைய அளப்பரிய வெற்றி அமைந்திருக்கிறது. ஏதோ மக்கள் இப்போது ஒரு வகையான மகிழ்ச்சியிலே இருக்கிறார்கள். தாங்கள் அதிகமான மக்கள் இரண்டு வேறு திசை போக்குடைய, வேறு சிந்தனை போக்குடைய ஜனாதிபதிகளை நேசித்து நின்றாலும் அதிகமான மக்களுடைய, அதிகமான இளைஞர்களுடைய வாக்கு அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு சென்றிருக்கிறது. அந்த வகையில் இப்போது ஒரு புதிய யுகம் உருவாகி இருக்கிறது, ஒரு புதிய புரட்சி உருவாகி இருக்கிறது. இந்த யுகத்தினூடாக இலங்கை மக்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வருகின்ற சொல்லொன்னா துயரங்கள் நீங்க வேண்டும். அவர்களை ஆட்டி படைக்கின்ற மிகப்பெரிய பிரச்சினை தான் விலைவாசி பிரச்சினை. விலைவாசியினால் ஒரு நேரம் உண்ணுகின்ற பல மக்கள் இந்த நாட்டிலே வாழுகிறார்கள். அவர்களுடைய துன்பங்கள் துடைத்தெறியப்பட வேண்டும். நிச்சயமாக துடைத்தெறியப்படும் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஆட்சியில் என்கின்ற அந்த நம்பிக்கை மக்கள் மனதிலே வந்திருக்கிறது. இனி அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்கப் போகிறது. அது பாராளுமன்ற தேர்தல். இன்னும் சில நிமிடங்கள், இன்னும் சில மணித்தியாலங்களில் அல்லது நாட்களில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு விடலாம். அப்போது மீண்டும் இந்த அரசியல் அரங்கு சூடுபிடிக்க இருக்கிறது. அப்போதும் மக்கள் ஜனாதிபதி அவர்கள் எந்த கொள்கையை கொண்டு எந்த மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களோ அத்தகைய பின்னணியை கொண்டவர்கள் வருகின்ற போது அவருடைய கனவு நனவாகும் என்கின்ற அந்த சிந்தனை பதிவை இந்த வேளையிலே இட்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்ற வரை எமது சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் பண்ணுமாறு கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். இது நான் உங்கள் TL Jaufer Khan.